ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கம்பீர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாகவே வந்து hardik pandya வந்து அசிங்கப்படுத்தினார், இன்சல்ட் பண்ணார். ஆனால் அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து ரொம்ப சிரிப்போடு வந்து ஏற்றுக்கிட்டாரு. என்ன கேட்டிங்க அப்படின்னா திரும்ப வந்து பாண்டியா கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியினுடைய முன்னாள் பயிற்சியாளரான பேட்டிங் கோச்சாக இருந்த சஞ்சய் பங்கர் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிராக 5 போட்டிகள் கொண்ட T20 சீரீஸில் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இதில் வந்து suryakumar yadav தலைமையில் முதல் 2 கேமில் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். ஸ்கையும் வந்து டீமை பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக தான் வந்து லீட் பண்ணி வந்து கொண்டு போயிட்டுருக்காரு. ஆனால் வந்து ஸ்கைக்கு முன்னாடியே வந்து hardik pandya கிட்ட தான் கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. கம்பீர் உள்ளே வந்த பிறகு hardik pandya வந்து தூக்குனார். அதுலேயும் வந்து சாதாரணமாலாம் வந்து தூக்கலை, ரொம்ப இன்சல்ட் பண்ணி தான் வந்து பாண்டியா கிட்டேருந்து கேப்டன் பொறுப்பை வந்து வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி பங்கர் வந்து இப்போ வந்து குற்றம் வந்து சொல்லியிருக்காரு. 2022 IPL கோப்பையை குஜராத் அணிக்காக பாண்டியா வந்து ஒரு கேப்டனாக வந்து வாங்கி கொடுத்தாரு. அந்த டைமில் வந்து பாண்டியாவை தான் T20 டீமுக்கு வந்து லீட் பண்ணுற மாதிரி அவர்கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பையில் வந்து நாங்களும் ஆடுறோம் அப்படின்னு virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ்லாம் முடிவெடுத்த காரணத்தினால பாண்டியா கிட்டேருந்து கேப்டன் பொறுப்பை வாங்கிட்டு துணை கேப்டன் பொறுப்பை வந்து பாண்டியா கிட்ட வந்து கொடுத்தாங்க. 2024 T20 உலகக்கோப்பையில் வந்து துணை கேப்டனாக இருந்து இந்திய அணி பல போட்டிகளை ஜெயிப்பதற்கு வந்து பாண்டியா முக்கியமான காரணமாக வந்து இருந்திருப்பார். ஃபினிஷிங் வேலையும் வந்து பார்த்தாரு. சேம் டைம் வந்து பவுலிங்கும் வந்து நல்லா போட்டார். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலமை வந்து மாறிடுச்சு. இந்த IPL வந்து ரோஹித் கிட்டேருந்து கேப்டன் பொறுப்பை வாங்கி பாண்டியா கிட்டலாம் வந்து கொடுத்தது வந்து இந்திய அணியில் வந்து பெரிய ஒரு சிக்கலாகவே இருந்துட்டு இருந்துச்சு. அந்த மாதிரி சூழலில் தான் உலகக்கோப்பைக்கு பிறகு கம்பீர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தார். கம்பீர் உள்ளே வந்த உடனே hardik pandya வந்து அவர் வந்து தூக்குனார். அவர்கிட்ட இருந்து கேப்டன் பொறுப்பையும் வந்து நீக்கினார். அதற்கு வந்து கம்பீர் சொன்ன ரீசன் தான் வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியலை. hardik pandya வந்து ஃபிட்டாக இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி கம்பீர் வந்து அவர் வந்து தூக்குனார். பாண்டியா பற்றி எல்லாருக்குமே வந்து தெரியும். இந்திய cricket ஐ பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு டாப் 5 பிளேயர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து virat kohli இந்த மாதிரி பிளேயருக்கு பிறகு வந்து பாண்டியாவுக்கு நிச்சயமாக அதில் வந்து இடம் வந்து இருக்கும். தொடர்ந்து அவர் வந்து ஃபிட்டாக தான் இருந்துகிட்ருக்கார். இருந்தாலுமே கம்பீர் வந்து ஏதாச்சும் காரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியா வந்து தூக்குனார். கேப்டன் பொறுப்பையும் வந்து வாங்கினார். அந்த சமயத்தில் ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வந்து பாண்டியா வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. எனக்கு தெரிஞ்ச மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து கடுப்பாக இருப்பாங்க. ஆனால் பாண்டியா வந்து எதுவுமே வந்து கோவப்படல. அந்த சமயத்தில் வந்து ரொம்ப பொறுமையாக காமாக அதை வந்து ஹேண்டில் பண்ணார். அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே நான் வந்து ஒரு பிளேயரை ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. என்ன கேட்டிங்க அப்படின்னா கம்பீர் செஞ்சது வந்து தப்பு தான். பாண்டியா கிட்டே தொடர்ந்து வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருந்துருக்கலாம். அந்த மாதிரி பண்ணியிருந்தவங்க அப்படின்னா இந்நேரம் ஸ்கை வந்து இப்போ இருக்கிறத விட இன்னும் பெட்டராக ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். இன்னொரு புறம் வந்து தோனியோட சாயலை நான் வந்து பாண்டியா கிட்ட வந்து பார்க்குறேன். ஏன்னா வந்து தோனி மேட்சை ரொம்ப அழகாக வந்து கொண்டு போவார். விக்கெட்டே விடாமல் கொண்டு போய் கடைசி ஒரு 4-5 ஓவரில் வந்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணுவார். அதே மாதிரி தான் பாண்டியா இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆரம்பத்திலே ஒரு 4-5 விக்கெட் விழுந்துருச்சு அப்படின்னா பாண்டியா வந்து நங்கூர மாதிரி பொறுமையாக ஆட ஆரம்பிச்சிடறாரு. போக போக கடைசி டெத் ஓவர்ஸில் தான் வந்து அதிரடிக்கு வந்து திரும்புகிறாரு. அப்போ தோனிக்கு பிறகு தோனி மாதிரியே வந்து மேட்சை ஃபினிஷ் பண்ணக்கூடிய அந்த ஒரு திறமையை வந்து பாண்டியா கிட்ட நான் வந்து பார்த்துருக்கேன். 20 ஓவராக இருக்கட்டும், 50 ஓவராக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து தோனி எப்படி செயல்படுவாரோ அதே மாதிரி தான் பாண்டியா வந்து இப்போ வந்து ஆடிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து திரும்ப பாண்டியாவை கேப்டனாக போடுறது தான் வந்து நல்லது. அநேகமாக வந்து இன்னும் சில மாதங்கள் வந்து பாண்டியாவே திரும்ப கேப்டனாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பங்கர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.